சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நேத்து அமித்ஷாவை போயிட்டு இபிஎஸ் அவர்கள் பார்த்துட்டு வந்தது தான் மிகவும் பேசு பொருளா இருக்கு. என்ன சார் மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு மாற்றம் இல்லை. அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி இரண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறது. எனவே கூட்டணி தலைவர் என்கிற முறையில் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக இருக்கிற எடப்பாடியார் சென்று சந்திச்சுக்கிறார். இதுல புதிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் இரண்டு பேர் சந்திப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த எதுவும் சொல்ல முடியாது. அதாவது தேர்தல் யுக்திகள், அடுத்து எப்படி தேர்தலை சந்திப்பது, திமுகவை தோற்கடிக்க வியூகம் அமைப்பது, இதெல்லாம் பேசிப்பாங்க. இது வந்து எதார்ச்சியானது, யதார்த்தமானது, எந்த ஒளிமறைவற்ற சந்தித்தல்.
இல்ல சார், ஏற்கனவே டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வெளியேறி இருக்காங்க. இபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு டிடிவி வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. இதெல்லாம் குறித்து பேசப்பட்டிருக்குமா? அதாவது ஏற்கனவே டிடிவி அவர்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்பவே அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப கேட்கல. இப்ப மேலும் அழுத்தம் கொடுக்கப்படுமா?
இல்ல, இருபத்தி ஒன்றிலேயே நிராகரித்த எடப்பாடியார் இருபத்தி ஆறில் ஏற்க வேண்டிய அவசியம் என்ன? அதாவது அவர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லி செல்வதற்கு முந்தைய தினம் மிக தெளிவாக பேசியிருந்தார். அதாவது கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை இதை தொண்டர்கள் விரும்புறாங்க. அவர் பேசிய போது எல்லாமே ஆர்ப்பரிச்சாங்க. காரணம் என்ன, ஆட்சியில் அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சியில் இருந்து அதிமுகவை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் நெருக்கடி கொடுத்தது தினகரன் போன்ற சுயநலவாதி தான். அதே மாதிரி ஆட்சி கவிழ்ப்பதற்காக வாக்களித்ததும் பன்னீர்செல்வம் போன்ற தோழிகள் தான். எனவே இவர்களெல்லாம் நிச்சயமாக மன்னிச்சுட்டாங்க அல்லது மறந்துட்டாங்க, இது தெ தெளிவாயிட்டாங்க அல்லது தெரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி நம்பினீங்கன்னா உண்மையில் மிகப்பெரிய முட்டாளாக அதிமுக மாறிவிடும். எனவே இது போன்ற அந்த மோசடியான அந்த அரசியல் தேர்தலிலிருந்து தப்பிப்புதான் சரியான வழி என்கிற அந்த எண்ணத்தை அடிப்படையில்தான் மிக தெளிவாக எடப்பாடி பேசியிருக்கிறார். இருபத்தி ஆறில் அது வெற்றியோ தோல்வியோ கவலை இல்லை. இருபத்தி ஆறில் நிச்சயமாக துரோகிகளை எந்த வகையிலும் கட்சியில் இணைக்கக்கூடாது என்பதுதான் நிதர்சனமான முடிவு. இந்த முடிவிலிருந்து மாற்றம் இருக்காது. இது குறித்து பேசியிருக்கவே மாட்டாங்க, பேசினா ஒத்துக்க மாட்டாங்க.
சார், இப்ப போயிட்டு வெளியே வரும்போது எடப்பாடி அவர்கள் முகத்தை மூடிட்டு வந்தாரு அப்படின்ற ஒரு சர்ச்சையை கிளம்பி இருக்கு. அது ஏன் சார் முகத்தை மூடிட்டு வந்திருக்காரா இல்ல எப்படி சார் அது?
சார், இதை விட ஒரு உச்சபட்சமான கேவலமான ஒரு அரசியலை யாருமே செய்ய முடியாது. திமுக திட்டமிட்டு செய்யுது. ஏன் அமித்ஷாவை சந்திக்க போனாரா இல்லையா, பேசினாரா இல்லையா, இதுல ஏதாவது ஒளிமறை இருக்குங்களா? அப்போ முன்னாள் அமைச்சர் பேசுறவர் தனியாக சிறிது நேரம் பேசியிருக்காரு. இதுல எந்த ஒளிமறை இருக்குங்க? மறைக்க வேண்டிய அவசியம் என்று இருக்குது. சந்திச்சது நான் இல்லை சார், சந்தி சந்தியன்னு சொல்ல போறானா? இதை வந்து திட்டமிட்டு திமுகவுடைய பெண் நிறுவனம் சொல்லிக் கொடுத்து டெல்லியில் இருந்து ஒருவர் அதை செய்தியாக்கி, சார் நானே எழுதியேன், இப்ப கட்சி பத்தி இப்படி வைக்கிற இப்ப இருக்கிறாங்க பார்த்தா மறைச்ச மாதிரி தோணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கீழ்த்தரமா செய்யற திமுக தான் வெட்கப்பட வேண்டும். முகத்துல துணியை மூடிட்டு செல்லணும். ஏன்னா ஆட்சிக்கு வந்துன்னா நீட்டை ரத்து பண்றேன்னு சொல்லி மோசடி செய்த திமுக இந்த மாதிரி முகத்தை மூடணுங்க. அதே மாதிரி விவசாய கடன் ரத்து பண்ணணும்னு சொல்லி ஏமாத்தி திமுக தான் முகத்தை மூடிட்டு போகணும். அதே மாதிரி கள்ளச்சாராய இல்ல, கள்ளச்சாராயம் நூறு பேர் சாவு, இதுவரை இன்னைக்கு வரைக்கும் கள்ளச்சாராய காட்சி குறையவே இல்லை.
இல்ல டிடிவி என்ன சொல்றாரு அப்படின்னா,
இதையெல்லாம் கண்டுகொள்ளாத திமுக முகத்தை மூடி கேவலப்பட வேண்டும். இப்போ ஐநூத்தி இருபது வாக்குறுதி சொல்லி எல்லாவற்றையும் மக்களிடம் ஏமாற்றிய திமுக தான் தலையை துண்டை போட்டுக்கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு செல்ல வேண்டிய அதிமுக அந்த மாதிரி நிலை வர வராது. கம்பீரமாக அதிமுக செல்லுங்க. ஏன்னா கடந்த காலத்தில் செய்த சாதனைகளால் சட்டக்கால தூக்கிட்டு போய் ஓட்டு கேட்டிருக்காரு. ஓ ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாள் நூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதியில மக்களை சந்தித்த எடப்பாடியார் எதுக்காக முகத்தை மூடணுங்க? அது எந்த ரகசியம் இருக்குது? அவன் குற்றவாளியா? என்ன சார் இதாவது ஊடகங்கிற ஒரு அறமே எல்லாம் போயிடுது. வர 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 ஊடகங்கள் மிக கேவலமா போகுது. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில எல்லா மீடியாவும் செய்தி உண்மையை நம்பி போடுறாங்க. ஓ கார்ல தொலைதூரத்தில் போறாரு, இங்க இருந்து வீடியோ இருக்கிறாரு, ஒரு முறை கட்சி மேல தூக்கும் வீடியோ வருது, ஒரு நிமிஷம் வச்சுருந்தா கூட என்னங்க மூன்று மாதிரி தெரியும், மூணு மணி அவசியம் இருக்குது. அப்ப இது போன்ற ஒரு மோசடியை திமுக திரும்ப திரும்ப செய்கிறது. மக்கள் அதை பார்த்து முன்னிருப்பாங்க.
இல்ல சார், இப்ப டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அவரோட மகனையும் கூட போய் தான் கூட்டு போயிருக்காரு, அதனால அங்கேதான் சந்திப்புல ஒரு அர்த்தமும் இருக்கலாம். இப்ப அவர் மீது பல வழக்குகள் கூட இருக்கலாம், அதை பத்தி கூட பேச போயிருக்கலாம். நம்ம வந்து முதலமைச்சரை வந்து குற்றம் சாட்டணும் இல்லையா, அந்த மாதிரி கூட ஏதாவது நடந்திருக்கலாம் இல்லையா?
சார், அதாவது எடப்பாடியார் வந்து ஸ்டாலின் இந்த மாதிரி சொல்லிருக்கீங்களா? இந்த மாதிரி பேச முடியுமா? எத்தனை முறை ரகசியம் பேசினாரு? என்ன சொன்னாரா?
இல்ல, நம்ம இல்லையா?
மாத்தி பேசினாரு இல்லையா? இல்ல, அதான் சார், ஏதாவதுங்க ஒரு விஷயங்க, எடப்பாடியை பொறுத்தவரையில அவர் எந்த எந்த இதற்காகவும் வளைந்து கொடுக்க மாட்டார், பயப்பட மாட்டார். அந்த அவசியமே இல்ல. மகனை கொண்டு வந்தாரு, நேரடியா மகனையும் பேரனையும் ஒட்டுமொத்த குடும்பமாக திமுக வெக்கம் இல்லாம அதை பேசுதுங்க, கொஞ்சமா கூச்சமே இல்லை. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில அச்சப்பட்டிருக்கிற கூச்சப்பட்டிருக்கிற திமுக இந்த மாதிரியான பிரச்சாரத்தை கட்டமைக்கிறது. மகனை கூட்டி போனாரு, யாரு கூட்டி போனாரு சார்? வர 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 அரசியல் நாகரிகமே இல்லை. ஆட்சியை பிடிப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்று திமுக செய்கிறது.
சார் அவர்கள் சார்.
பேசுகிறே பாருங்க சார், தினகரனை பொறுத்தவரையில அவர் வந்து ஆஹ் அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர். இப்போ இப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடிய தினகரன் பிஜேபி அதிமுக கூட்டணி அமைந்த உடனேயே பங்காளி சண்டையை பன்னாடி மாத்திக்கலாம், இப்ப நாங்க ஒன்று சேரும் ஏன் சொன்னாரு? அப்பதான் தெரியலையா? அப்ப உங்க சுயநலம் எடப்பாடியார் மதிக்கவில்லை என்கிற தெரிந்த பிறகு இப்படி பேசுறீங்க. அதாவது சீச்சி இந்த பழம் பிடுங்கிய மாதிரி உண்மையில் தினகரனை அருகில் வைத்துக் கொண்டு அதிமுக எந்த சூழலையும் பிரச்சாரமே செய்யாது சார். அநாகரிகமான பொருள். ஏன்னா அம்மாவால ஒதுக்கி வைக்கப்பட்டு சசிகலாவால் கொண்டு வரப்பட்டு இந்த ஆட்சி கவனிக்கூடிய எல்லா மோசடி நபர் ஓபிஎஸ் பழனிசாமி போர் டுவெண்ட்டி அவரெல்லாம் வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய அதிமுக தயாரல்ல. தொண்டர்கள் விரும்பக்கூடிய ஒரு எளிய தலைமை அது போதுங்க. அந்த தலைமையோடு பயணிப்பாங்க. அவர்கள் இல்லாத இடத்துல பல பேர் நிரப்பிட்டாங்க. யார் போனாலும் அதிமுகவை சிதைக்க முடியாது, பாதி பணி செய்ய முடியாது.
இல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம கிட்ட அதிகாரம் இருந்துச்சு. நம்ம வந்து அமித்ஷா அவர்கிட்ட நாங்க மட்டும் போதும், நாங்க கண்டிப்பா ஜெயிச்சிரும் அப்படின்னு சொன்னோம். ஆனா இப்ப வந்து தொடர் தோல்விகள் இருக்கிற நேரத்துல டிடிவி தினகரன் அவர்களே சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இந்த அமமுக காரணமா தான் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல் தோத்துட்டாங்க அப்படின்ட்டு.
இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வாக்குகள் இருக்கு, அதாவது ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு அவர்களுக்கு வாக்குகள் இருக்கு அப்படின்னும் போது இந்த கூட்டணியில அவங்களை சேர்த்துக்கிறதுக்கு என்ன தயக்கமா இருக்கு
சார்? அதிகாரத்தில் இருந்த போதுங்கிறீங்க, அதிகாரத்தில் ஆட்சியில் அதிமுக இருந்ததால் தான் பொய்யான செய்திகளை திமுகவால் கட்டமைக்க முடிந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை விட பல மடங்கு செய்வோம், இப்படி செய்வோம், அப்படி செய்வோம் என்று அதிமுக ஆட்சி காலத்தை சிதைப்பதற்காகவே திமுக பல பொய்யை சொல்லுச்சுங்க. அப்போ அந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்ட பிறகும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அவரோட வெற்றியை பெற்று குறைந்த வாக்குல ஆட்சி இழந்ததுங்க. எனவே திமுகவுடைய பொய் பிரச்சாரம் விடாதுங்க. இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியே போதுங்க. திமுக பத்தாண்டு கால ஆட்சி எப்படி கோசரிச்சு? ஆனால் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி கடனை வாங்கி ஒட்டுமொத்த நாட்டையே திவாலாக்கிறது திமுக. எனவே இந்த ஆட்சியினுடைய அவலத்தை உணர்ந்து கொண்டு மக்கள் வாக்களிக்கிற போது இருபது சதவீத வாக்குகள் அதிமுக கூடுதலாக கிடைக்குங்க. எனவே மிகப்பெரிய படுதோல்வியை திமுக சந்திக்கும். ஆளுங்கட்சியா இருக்கிற நேரம் ஊடக வெளிச்சம் அவங்க அளிக்கிற செய்திகள் தான் பரப்ப வருது ஒழிய வாக்களிக்கிற நிலையில் வரும்போது மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்க போறீங்க. தினகரனோ மற்றவோ பொருட்டு அல்ல சார், அவர் எல்லாம் பேசுவதற்கு அதிமுக கூச்சப்படுது. அப்படிப்பட்ட ஒரு அநாகரிக பொருளை பற்றி பேச வேண்டாம். இன்னொன்று, திமுக வர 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 செய்கின்ற அரசியல் எத்தகைய கேவலமானது என்பதை அடுத்த தலைமுறையும் பார்த்து கொண்டே வருது. நல்ல நாகரிகமான அரசியலை அடுத்த தலைமுறை கற்றுத்தராம அநாகரிகமான பேச்சு, குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் பாருங்க சார், நீங்க எந்த ஒரு சொன்னீங்கன்னு தெரியல. அதாவது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு முற்றுகை வச்சுக்கிறார். ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்புல இருந்து கொண்டு அவர் யாராவது சார் இந்த மாதிரி நாகரிகம் பேச அநாகரிகம் பேசலாமா? என்ன பேச்சு இது? கடந்த காலத்துல சசிகலாவோட சேலை கொள்ளையே போண்டான்னு சொன்னாரு, இப்ப வந்து முற்றுகை வச்சுக்கிறாரு. இதெல்லாம் என்ன அர்த்தம் இதுக்கு? அப்போ இதையெல்லாம் நாளை கண்டிச்சாங்களா பேசினாங்களா? அப்போ இது கண்டும் காணாம போறதுக்கு காரணம் என்ன? எடப்பாடி கிள்ளுக்கிற ஸ்டாலின் குடும்பம் பெரிய உலகத்துல வானத்து வந்துட்டாங்களா? அவரை கண்டு அச்சப்படுகிற ஊடகங்கள் இது போல சகிப்புத்தன்மையோடு இயங்குறாங்க. நிச்சயமா இருபத்தி ஆறுல மாற்றம் வருங்க. அதுக்கு பிறகு திமுக நிச்சயமா பதிலடியாக அதெல்லாம் அந்த விலையை அனுபவிக்குங்க.
ஆனா ஓபிஎஸ் அவர்களும் இல்ல டிடிவி தினகரனோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர்களை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு நெருடலா இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் ப்ரூவன் லீடர்ஸ். எங்க ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு, எங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க எம்எல்ஏக்களோ கட்சி நிர்வாகிகளோ இவங்க பின்னாடி வந்துருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தலைமைத்துவத்து மேலேயே ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சார், ஆட்சியை உருவாக்குறது நான் தான் சசிகலாமா சொன்னாங்க. முதலமைச்சர் நான் தான் காரணம் தலைவர் சொன்னாரு. நான் தான் அம்மா உருவாக்கப்பட்டவன் பன்னீர்செல்வம் சொன்னாரு. இவர்கள் யாருமே ஏத்துக்கல மக்கள். இப்போ ஓ ஒன்னரை கோடி பேர் தொண்டர்களை கட்டுப்படுத்த யாரால முடியும் சார்? பட்டி மாதிரி அடைச்சு வச்சு தினம் பாதுகாப்பு பண்றாங்க. நீங்க தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா ஒன்றரை கோடி பேர் திரட்டி நீங்க தனியா நின்று ஜெயிச்சு காட்டுங்க. இது ஏமாற்றக்கூடிய வேலை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், அதுதான் உண்மை.
சார், நம்மளும் மக்களால நிராகரிக்கப்பட்டோம் இல்லையா?
இவர்கள் யாருமே
நம்மளும் அதிகமா ஜெயிக்கல இல்லையா?
சார், நீங்க மாதிரி ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அதாவது அதிமுக இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஐந்து இடங்களை பெற்றிருக்குதுங்க. அதே மாதிரி இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் பெற்றிருக்கிறது. பெறாமல் எந்த கூட்டமும் தனியா நின்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே ஓபிஎஸ் போட பிஜே எல்லா கட்சியும் கூட இருந்த போதுமே பத்தொன்பது சதவீத வாக்கு தான் அதிமுக வாங்குச்சு. ஆனா இன்றைக்கு யாருமே இல்லாம தனித்து நின்று இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் அதிமுக வாங்குச்சு. அப்போ இன்னும் நம்பிக்கை அதிமுக இழக்கல. அதிமுக தேவை என்பதை வாக்காளர் விரும்புறாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல் இருந்தும் கூடவே அதிமுக ஆச்சு. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதிமுக நாற்பது சதவீத வாக்குகளை நெருங்கி வாங்குங்க தனித்தே. அதனால் வெற்றி என்பது இருபத்தி ஆறு இலகுவாக அமையும். இவர்களை போன்ற துரோக சிந்தனை கொண்டவர்கள் யாரையும் சேர்க்கும் நிலை அதிமுக இல்லை. அவர்கள அச்சமெல்லாம் இல்லை சார். அவர்கள கேவலமா தெரியுது உண்மையிலே. அரசியலை ஒரு நாட்டையே குற்றம் சொன்னார்கள். திமுக கருணாநிதி குடும்பமும் சசிகலா குடும்பம் ஒட்டுமொத்தமா நாட்டையே கெடுத்தவங்க. அம்மா மீது வழக்கு வர்றதுக்கு காரணம், அம்மா சிறைக்கு செல்வதற்கு காரணம், அம்மா மீது அந்த அவலநிலை உருவாக்க காரணமா வந்து சசிகலா குடும்பம். அதே மாதிரி தமிழ்நாடு ஊழலை அறி அறிமுகப்படுத்துறது கருணாநிதி குடும்பம். இந்த இரண்டு குடும்பத்தால் இந்த நாடு கெட்டு குட்டிச்ச போதுங்க. இனி வந்து தொண்டன் தான் இந்த நாட்டை ஆழ்வான். அந்த தொண்டன் தான் edappadi palanisamy.
சார், நீங்க சொன்னீங்க டெல்லி போறதுக்கு முன்னாடி அண்ணா அவர்களோட பிறந்த நாள்ல வந்து edappadi palanisamy பேசினாங்க. அப்போ வந்து என்னோட தன்மானத்தை இழுக்காக்குற அளவுக்கு எதுவும் இங்க நடக்காது, நாங்க விட மாட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அப்படி தன்மானத்துக்கு சீண்டி பாக்குற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சார் ஒரு அர்த்தம் வருது இப்போ?
தன்மானத்தை இழக்கிற மாதிரி என்ன சார் பண்ணிட்டாரு இப்போ?
அதான் சார், உங்க அவர் ஆட்சி அதிகாரம் கூட எங்களுக்கு முக்கியம் இல்ல, தன்மானம் தான் முக்கியம்னு சொல்றாரு.
சரி ரைட்டு. நீங்க சி பி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நான் இருக்கிற திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாட வேண்டிய ஒரு உயரிய பொறுப்புக்கு போயிருக்காரு. அதை சண்டைக்கு வாழ்த்து சொல்ல போறாரு. அதே அதே நிலையில எதிர்கட்சி தலைவர் முறையில அதிமுக கூட்டணி கட்சி முறையில திரு அமித்ஷாவை மீட் பண்றாரு. இதுல என்ன தப்பு இருக்குங்க? இல்ல தன்மானத்தை எங்க விட்டாரு?
இல்ல சார், தப்பு இல்ல.
இல்ல சார், தன்மா ஸ்டாலின் சுயமரியாதை சுயமரியாதை தன்மான சார்.
இல்ல சார்,
அப்ப அது ஏன் பேச இருப்போம்? பதில் கேட்பீங்களா? சுயமரியாதைன்னு சொல்லி போட்டு அந்த குடும்பத்தை தாண்டி எவருமே அப்படியே போன பாத்தீங்க சார். சமூக நீதி என்ன, சுயமரியாதை என்ன? ஓ, உதயநிதியுடைய மனைவி கால விழுறாங்க, ஸ்டாலினுடைய மனைவி கால விழுறாங்க, உதயநிதியுடைய பையன் சின்ன பையன், அந்த பையனுக்கு வந்து மேடை போட்டு சால்ல விடுறாங்க. இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வருது? இது போய் சுயமரியாதை தன்மானமா? யாரு கேள்வி பண்றீங்க?
இல்ல டெல்லி போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கூட முக்கியம் இல்ல, தன்மானம் தான் முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
அப்போ இல்ல முழுக்க சார் எல்லாம் இருங்க சார், முழுக்க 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 எல்லோருமே எடப்பாடியை மட்டும் கிள்ளுக்கையே பாக்குறீங்க. அவர் பண்ணுனா அவர் அவர் மோசமான ஆளு, கீழ்த்தரமான பாக்குறீங்க. ஆனா ஸ்டாலின் எல்லாம் உயர்ந்த இருக்கார், மேல் இருக்கார், அவங்க என்ன வேணா பிரச்சனை இல்லை. எடப்பாடி சாதாரண நபர், அவர் எப்படி வேணா அடிக்க வைக்கிறீங்க. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. உண்மை சொன்னா இந்த நாட்டில் எளிய மனிதர்களை வளர விடக்கூடாது என்று இன்னைக்கு நான்கு தூண்களுமே இணைந்து போட்டி போட்டுக்கொண்டு திமுகவுக்கு ஆதரவா இருக்குது. இது நிச்சயமாக ஆபத்து. இந்த திமுகவால் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு அவலமான ஆபத்தான ஆட்சியை அனுபவிக்க போறோம். பாருங்க,
இல்ல சார், தன்மானம்னு சொல்றாரு இல்லையா எடப்பாடி அவர்கள், அதை இப்ப சீண்டி பாக்குற அளவுக்கு இப்ப என்ன நடந்துச்சுன்னு தான் கேக்குறோம்.
சொன்னா என்ன தப்புங்க? நானு சார் தன்மானம் சொல்லி போட்டாரு, அது இழுக்க என்ன பண்ணிட்டே இருப்போம், என்ன பண்ணிட்டே இருப்போம்?
இல்ல இல்ல சார்,
என்ன சார் தன்மானம் சொல்லக்கூடாதா
இல்ல சார், நாங்க தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்றாரு இல்லையா, அது யாருக்காக சொல்றாரு?
சார், யாருக்காகவே அதிமுகவை வெளியில் இருந்தோ உள்ளிருந்தோ சிதைக்க வேண்டும் என்றோ அல்லது அழுத்தம் தர வேண்டும் என்றோ அல்லது வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றோ யார் முயற்சித்தாலும் யார் அதை சொன்னாலும் முதல்ல தன்மானம் தான் எல்லோருக்கும் முக்கியம். ஏன்னா நான் உங்களை அடமானம் வைக்க மாட்டேன், உங்கள் தன்மானத்தை இழுக்கு வர மாதிரி நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எது தவறு இல்லை? இப்போ நீங்க பல பேர் சொன்னீங்க டெல்லிக்கு அடிமைன்னு சொன்னீங்க இல்லையா? அமித்ஷாவுக்கு அடிமை, இது அமித்ஷா திமுக, எடப்பாடியார் மோடிக்கு அடிமை சொன்னீங்களா இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டுல எல்லா ஊடகங்களும் பேசுதே இல்லையா? அப்ப இதுக்கு பதிலடியா சொல்றாங்க, நான் வந்து தன்மானத்துக்கு முக்கியம் கொடுப்பேன், நான் வந்து யாருக்காகவும் என் கட்சியோ அல்லது வந்து தொண்டர்களையோ நான் அடமானம் வைக்க மாட்டேன்னு அர்த்தம் இல்லை, எந்த தவறு இல்லை. அப்போ எடப்பாடியார் வந்து எதற்கு அவர் வந்து மோசமான ஆளு, அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் வந்து அடிமைத்தனத்திலே வாழ்றவர், இப்படி ஒரு கட்டமைப்பை பிம்பத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? திமுகவுக்கு இப்படி பள்ளத்துக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? இது மிகப்பெரிய ஆபத்து சார். எல்லா ஊடகங்களும் ஒட்டுமொத்தம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே பயப்படும். அது பாரு சார், கட்சி வச்சு முகத்தை மூடிட்டு போனா எல்லா டிவியும் ஒளிய போறாங்க. யாரு பார்த்து எவ்வளவு வந்து செய்தி டெல்லின்னு சொல்றாங்க, அப்படியே நம்பி போடுறீங்கன்னு சொன்னா உங்க ஊடக தர்மம் என்னாச்சு? தர்மம் ஒன்று இருக்குதா சார்? நான்காவது தூணாய் கொண்டிய ஊடகங்கள் தர்மத்தோடு இணைதான் சொல்லுங்க. அதர்மத்துக்கு துணை போலாமா? பணமே வாங்காம எல்லா ஊடகம் சாட்சியை சொல்லட்டுமா? அப்ப நீங்க சரியா இருந்தீங்கன்னா சரியா தான் பேசுவீங்க. அப்ப நீங்க சரியில்லை. திமுக செய்யக்கூடிய எந்த தவறையாவது துணிச்சலா இதே மாதிரி பேச உண்டா? இப்ப எங்களை மாதிரி ஆக அழைத்து வந்து திமுக எந்த தவறு சொல்லிச்சு சார்? நேற்று ஊடகத்துல பேசினேன், நீங்க ஒண்ணும் வேண்டாம் சார், இதுக்கு ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில ஆனைமலை ஆறு திட்டத்தை நிறைவேற்றும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லிட்டு வருது. ஐம்பத்தி ஆறு வருஷம் விட்டுருங்க சார். இந்த ஐந்து ஆண்டுகள்ல உங்க ஆட்சி நடக்குது எங்க தமிழ்நாட்டுல. அண்டை மாநில கேரளா நடக்கிறது யார் ஆட்சி? கம்யூனிஸ்ட் ஆட்சி. இந்தியாவிலேயே முன்மாதிரி ஆட்சி தமிழ்நாடு ஆட்சி. எனக்கு வழிகாட்டி வந்து கேரளா சிஎம் சொன்னார்ல ஸ்டாலின், அந்த சிஎம் பேசி ஆனைமலை ஆறு திட்டத்தை ஏன் நிறைவேற்ற முடியல? ஏன் நிறைவேற்ற முயற்சிகள் இல்ல? ஏன் பேச்சுவார்த்தைக்கு போகல? யாராவது பேசுனாங்களா? இதை பேசினா பத்திரிகையாளர் போர்வையில, அரசியல் ஆர்வம் போர்வையில போர்வையில உடனே நீ அதையே பண்ணல இதையே பண்ணல பேச்சேரி கேட்டீங்களா சார்? இதையே பண்ணல அப்போ அதை இதை சமன்படுத்தி இந்த பேச்சை மதங்களுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ இதே மாதிரிதான் இப்ப வந்து கேரளாவில் எப்படியோ அதே மாதிரி கர்நாடகாவில காங்கிரஸ் ஆட்சி. இப்ப சோனியா காந்தி ராகுல் நெருக்கடி கொடுத்து இந்தியா கூட்டணி வைத்துக் கொண்டு ஏன் அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியல? காவிரி பிரச்சனை வேற அணை கட்டுறதை தடுக்க முடியல. அப்போ இது போன்ற கையாளாக திமுக ஆட்சி விமர்சிக்க தயாரா இல்லாத ஊடகங்கள் அனைத்துமே அதிமுக உட்கட்சி பிரச்சனை, எடப்பாடி தனிப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் போராட்டமாக நாடு முக்கியம்னா நாடு தேவையாது. அப்போ இந்த நாட்டுக்கு எது தேவையில்லையோ அதை பேச எது ஊடக? இந்த நாட்டு மக்கள் வரி தர்றாங்க, அந்த வரியை சரியாக பயன்படுத்தி எங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செய்ய வேண்டிய அரசை நோக்கி கேள்வி கேட்காமல் தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி பேசலாம்னு சொன்னா இது ஊடகம் செய்யக்கூடிய அதர்மமான செயல்
எஸ், எதிர்கட்சியும் பலமா இருக்கணும் அப்படிங்கிறதும் ஊடகத்துக்கு ஒரு க இது இருக்கும் இல்லையா?
சார். எதிர்கட்சியை திரும்ப திரும்ப அடிக்கிற எப்படி சார் தருவ முடியும்? ஆளுங்கட்சியை பத்தி பேசுறீங்களா சொல்லுங்க. ஒரு ஒரு தொலைக்காட்சியாவது ஒரு யூடியூப் சேனலாவது சார் திமுகவுல இத்தனை வாக்குறுதி எழுதி வச்சு இதெல்லாம் நீங்க பண்ணலன்னு பேசுனாங்களா?
எந்த எந்த ஊடகம் ஊடகமாக சொல்றேன் சார், நான் லிஸ்ட் தர்றேன், அந்த லிஸ்ட் கையெடுத்துங்க, கையெடுத்துக்கிட்டு பட்டியல் போடுங்க, ஒவ்வொன்றும் சொல்லுங்க. நானும் சொல்றேன், திமுக வர சொல்லுங்க, இதை நிறைவேற்றினா நிறைவேற்றல பேசுங்க. அப்புறம் நீங்க திமுக பேசி பாருங்க. திமுக செய்யாமல் பஸ்ஸுக்கு இலவசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இதை மட்டுமே வெளியில பேசிக்கொண்டு மக்கள் மத்தியில பெரியாரு சுயமரியாதை எல்லாம் சொல்லி சொல்லி ஜெர்மன் போனேன், அங்க போய் பெரியாரை விதைச்சேன், பெரியாரை கொண்டு வந்தேன், இதெல்லாம் பேசினா மக்களுக்கு என்ன சார் சோத்துக்கு வந்துருமா? அதாவது சார், யதார்த்தமான வாழ்க்கை பேசணுங்க, தத்துவம் தேவையா? தத்துவம் மட்டும் சோத்துக்கு இருக்காது. அதனாலதான் நீங்க ராமலிங்க வள்ளலார் வந்து உணவுக்கு முதல்ல வந்து அடிப்படை பூர்த்தி பண்ணு வர்றவங்க கூட சாப்பாடு கொடுத்தாங்க சார். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிடன்னு சொன்ன காரணம் இதான். அப்போ இந்த ஆட்சி இந்த மாதிரி போலித்தனமான ஆட்சி நடத்தி கொண்டே போனா நிச்சயமாக நாட்டுக்கு ஆபத்து, எதிர்கால தலைவருக்கு ஆபத்து, எந்த வேலையுமே இல்லை. இளைஞர்கள் போல கஞ்சா அடிமையாங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாகி எங்க வந்தாலும் கஞ்சா. அப்போ இவ்வளவு மோசமான ஒரு தலைமுறையை கருதுகிற இந்த ஆட்சி நீடித்தால் ஆபத்தா இல்லையா? அப்போ இதை இது இந்த ஆட்சி வீழ்த்ததற்காக டெல்லி சென்று எடப்பாடியை பேச போனா முகத்தை முடிச்சாரு, அகத்தை முடிச்சாரு. எல்லாம் என்ன சார் ஒரு செய்தி? இந்த செய்தியால் நாட்டுக்கு என்ன பயன் சொல்லுங்க, நீங்க ஏன் தயவு சொல்லுங்க. ஒரு முன்னூறு நானூறு யூடியூப் சேனல் இருக்குது, தலைப்பு பூரா பாருங்க, எடப்பாடி காலி, அமித்ஷாவுக்கு அடிமை, நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா சார்? இங்க தண்ணி வரல, இங்க மக்கள் வேலை வாய்ப்பு இல்ல, தொழில் சார் தொழில் சார் தொழில் சார் தொழில் சார் தொழில் பாதிக்குது, மின்சார பற்றாக்குறை, வேலை வாய்ப்பு இல்ல, தண்ணி பிரச்சனை, விவசாயம் எல்லாம் அழியுது, வீட்டு மனையா மாறுது.
இல்ல இல்ல சார், தொடர்ந்து இதை தலைப்புச் செய்தியாக்குவது வந்து அதிமுக தரப்பா இல்ல திமுக தரப்பா? நீங்களே சொல்லுங்க சார்.
ஏன் பேசுறீங்களா? யாராவது பேசுனாங்களா சார்? நாங்கெல்லாம் சாதாரண கிராமத்தை வாழ்றவங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் வீட்டு மனையாக மாறிக்கிறது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உணவு பஞ்சம் தமிழ்நாட்டில் உருவாகும். அண்டை மாநிலத்தையோ அண்டை நாட்டையோ நம்பியிருக்கிற நிலை தமிழ்நாட்டுக்கே வருங்க. அப்ப இதையெல்லாம் பேச வேண்டிய ஊடகங்கள் வாய் மூடி மௌனியாக திமுக பெண் நிறுவனம் காட்டுகிற வழியில செயல்பட்டால் நிச்சயமா எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லோருக்கும் ஆபத்து. அதான் சொல்லுவேன்.
எல்லா நிறுவனமும் அப்படி இல்லை அப்படிங்கிறத ஒரு ஊடகவியாளராக சொல்லிக்கிறேன் சார். இறுதியா ஒரே ஒரு கேள்வி, விஜய் அவர்கள் இப்ப தொடர்ந்து சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சிருக்காரு, அது அதிமுகக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, அதை பத்தி உங்க கருத்து?
ஏன் சார் திமுக பாதிக்காதா? பெண்கள் பூரா எங்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் பூரா எங்கிட்டு இருக்காங்க, பட்டியலினம் பூரா எங்கிட்டு சொல்றாங்க. திமுக ஏன் பாதிக்காது? முழுக்க முழுக்க திமுக பாதிக்கும்.
இல்ல சார், ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி எதிர்த்து வர்றவர் அந்த வாக்குகளை இரண்டா பிரி இரண்டாக பிரியும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதிமுக கொஞ்சம் வாக்குகளும்
அதிமுக வாக்கு நிச்சயமாக கூடுதல் பிறகு திமுக வந்து வாக்குகள் போகும். இது வந்து எல்லாருமே சொல்றாங்க. இப்ப நீங்க விஜய் மாதிரி யார் கட்சி ஆரம்பிச்சு யாரோட பேசாலும் கவலை இல்லைங்க. திமுகவுக்கு இந்த மாதிரி சரிவு உருவாகிறது என்கிற அந்த அடிப்படையில திமுக அதிமுக மீது குழறி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லோருடைய எல்லோருடைய எதிர்ப்புகளையும் மீறி யாருடைய ஆதரவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இதே மாதிரி சொன்னாங்க, ஊடகங்கள் ஆதரவு இல்லை, அரசியல் கட்சி ஆதரவுல கூட்டணி யாருமே வரல. தனித்து நின்று களம் கண்டு வென்று வாகை சூடி இரண்டாவது முறை முதலமைச்சராக அம்மா ஜெயலலிதா அவர்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு எளிய மனிதர், மக்கள் பிரச்சனையை உணர்ந்த மனிதர். நீங்க வேணும் சார், ஸ்டாலினுக்குமே edappadi palanisamy ஒப்பிடுவாங்க, ஒன்னா இடத்துல நிப்பாட்டுங்க, மக்கள் பிரச்சனை பேசுங்க சார். கோதாவரி பிரச்சனையோ, கங்கை பிரச்சனையோ, காவிரியோ, பாண்டியாரோ, புன்னம்பலாவோ, ஆனைமலையாரோ, மேகதாதுவோ, இல்ல பெரியாரணையோ, இல்ல பாலாரோ, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி இருவரும் பேசுங்க, யார் ஜெயிப்பா பார்க்கலாம். எதை பற்றியுமே தெரியாமல் எழுதி கொடுப்பதை கூட வாசிக்க தெரியாத முதலமைச்சர் ஸ்டாலின் வைத்துக் கொண்டு ஒரு பொம்மையாக இந்த நாட்டை ஆள்வதற்கு நான்கு பேர் இயக்குறாங்க குடும்பத்துல. அப்போ ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆள்றாரு. நிச்சயமாக இந்த ஆட்சி வீழாவிட்டால் இந்த அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து. நிச்சயமாக திராவிடங்கிற பேர்ல மக்களை ஒரு குடும்பம் வஞ்சிக்கிறது, ஏமாற்றுகிறது. அதை முறியடிக்க முயற்சியாக எடப்பாடியார் எழுபத்தி ரெண்டு வயதிலும் நூத்தி ஐம்பத்தி மூன்று தொகுதியில ஒன்றரை கோடி பேரை மக்களை பார்த்திருக்கிறார். இன்னும் எஞ்சிய தொகுதியின் மூலமாக பாருங்க, இன்னும் ஒரு மாதத்துல முழுமையாக முடிப்பார். இருபத்தி ஆறு நிச்சயமாக திமுக ஆட்சி வீழ்த்தப்பட்டு.
இல்ல சார், திமுக என்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு எடப்பாடி அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு, விஜய் அவர்களும் ஊர் ஊரா போய் சொல்றாரு. ஆனா ஸ்பாட்லைட் அந்த அட்டென்ஷன் அதிகமா கிடைக்கிறது வந்து விஜய்க்கு தான் அதிகமா கிடைக்குது அப்படின்னு மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபொருளா இருக்கு இல்லையா?
சார், நான் சொல்றது திரு விஜய் அவர்கள் எந்த நோக்கத்தில் வந்து திமுக எதிராக பண்ணாலும் மகிழ்ச்சியா பண்ணட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதிமுக தன் நிலைப்பாட்டில் தன் கொள்கை வழியில உறுதியா இருக்குது. புதிதாக அதிமுக
சார், திமுக எதிர்ப்ப பேசுனா அதிமுக ஓட்டுகள் தான் சார் விஜய்க்கு வரும்
எப்படி சார் அப்ப உடனே சொல்றீங்க நீங்க?
இல்லையா?
ஒரு ஓட்டு போற மக்கள் தான் தெரியும். எப்படி நீங்க சொல்லுவீங்க? இல்ல யோகா எப்படி சொல்லுவீங்க?
இல்ல, அவர் திமுக எதிர்ப்ப பேசுறாரு, அதிமுகவும் திமுக எதிர்ப்ப தான் பேசுது. அப்ப வாக்குகள் பிரியாதா?
திமுக இல்ல, திமுக ஓட்டுகளே முழுமையா விஜய் போயிட்டா, பாதி போயிட்டா, அப்படியே போகாதப்போ
இல்ல அந்த கோர் ஓட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த கூட்டணிக்குன்னு ஒரு கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா?
சார். திமுக அவர்கள் பெரிய ஓட்டு வங்கி கிடையாது சார். முதல்ல இருபது சதவீதத்துக்கு கீழே திமுக வாக்கு வங்கி. எப்பொழுதுமே திமுக தனித்து நின்று தன் வாக்கு வங்கியை நிரூபிச்சது கிடையாது. ஆயிரத்தி அண்ணா அறுபத்தி ஏழுல இருந்து இன்றைய வரையிலும் கூட்டணி மட்டுமே, கூட்டணி எல்லாம் நின்றதே கிடையாது. அப்ப திமுக வாக்கு வங்கி எப்படி யாரும் தெரியுங்கிறீங்க? இந்த கூட்டணி ஒரு காந்தத்துல பெண்ணு சுத்த மாதிரி வரிசையா குத்தி வைக்கிற வரிசையா நிக்குது, எடுத்தீங்கன்னா காணாம போயிடும், அவ்வளவுதான். அந்த மாதிரி திமுக நிலைமை இருக்கிறது. விஜய் மூலமாக யார் எதை பிரித்து யார் வந்து பொறுத்து வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொறுத்தவரை எடப்பாடியார் வெற்றிக்கான தேர்தலை உறுதியா நம்புறேன். ஏன்னா அவர் கொடுத்த நல்லாட்சி இது யாருடைய தலையீடும் இல்லாமல் செயல்பட்ட ஆட்சி. இருபத்தி ஆறில் அந்த ஆட்சி வர வேண்டும் தான் மக்கள் ஆர்வம். அதற்கான விடை நிச்சயமா கிடைக்குங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி சார்.